எனக்கு மிகவும் பிரியமான செவ்வாய்ப்பேட்டை குழந்தைகளே, இளைஞர்களே, இளம் பெண்களே, மற்ற முதிர்ந்த நம்பிக்கையாளர்களே, அருள் சகோதரிகளே, அருள் பணியாளர்களே, முதன் முதலாக இன்றைக்கு இறைவனுக்கு நன்றி கூற கடமைப்பட்டிருக்கிறோம். ஏனென்றால் அழகான கொடிமரம், அதற்காக. இரண்டாவது, இந்த ஆண்டில் சாதாரண ஜூபிலி தொடக்கத்தில் 14ஆம் நூற்றாண்டில் 100 ஆண்டுகளுக்கு ஒரு முறை, பிறகு 50 ஆண்டுகளுக்கு ஒரு முறை, பிறகு 25 ஆண்டுகளுக்கு ஒரு முறை. நாம் இருப்பது 2025ஆம் ஆண்டில். எனவே ஒரு சாதாரண ஜூபிலியை கொண்டாடி மகிழ்கின்ற போது நம்முடைய பங்கின் பெருவிழாவை கொண்டாடுகின்றோம். பிரியமானவர்களே, பல்வேறு தலைப்புகள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன இந்த நவநாட்களுக்கு. இன்றைய தலைப்பை நான் பார்த்தேன். எதிர்நோக்கின் திருப்பயணிகள் நம்பிக்கையை புதுப்பிக்க வேண்டும் என்று நமக்கு தலைப்பு. நாம் எல்லாரும் திருப்பயணிகள், எதிர்நோக்கு கொண்டவர்கள். பழைய தமிழில் அது நம்பிக்கை என்று சொல்லப்பட்டது. இப்போது அந்த நம்பிக்கை எதிர்நோக்கு என்று ஆகிவிட்டது. எல்லாரும் ஏற்றுக்கொண்டு விட்டார்கள், நாமும் ஏற்றுக்கொள்வோம். எதிர்நோக்கு, நமக்காக விண்ணகம் காத்திருக்கிறது என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. விண்ணகத்தை மனத்தில் வைத்து பயணம் செய்கின்றவர்கள் நாம் எல்லாரும். இந்த நேரத்தில் நாம் நம்முடைய நம்பிக்கையை புதுப்பித்துக் கொள்ள வேண்டும். ஏற்கனவே அதை விசுவாசம் என்று சொன்னார்கள். அந்த விசுவாசம் இப்போது நம்பிக்கை ஆகிவிட்டது. நம்முடைய நம்பிக்கையை புதுப்பித்துக் கொள்ள வேண்டும். அழகான கொடிமரம் அமைந்தது நல்லது, பாராட்டுக்குரியது. அதைவிட அதிகமாக நம் ஆண்டவரை நாம் நம்பியிருக்க வேண்டியது மிக முக்கியம். அதற்கு இந்த கொடிமரம் நம்மை தூண்ட வேண்டும், நம்பிக்கையை புதுப்பிக்க வேண்டும். யார் வழியாக, யாருடைய மாதிரியை வைத்து? நம்முடைய அன்பு தாய் அன்னை கன்னிமரியாவை பார்த்து நம்முடைய நம்பிக்கை ஆழமாக வேண்டும். மீண்டும் நினைத்து பாருங்கள், பல முறை நாம் கேட்டிருக்கிறோம். முதன் முதலாக பாருங்கள், ஒரு சாதாரண பெண், இளமங்கை, சிறுமி என்று சொல்வதா என்று கூட தெரியவில்லை. ஒரு சாதாரண ஊர். பழைய ஏற்பாட்டில் அந்த நாசரேத்து ஊர் பெயரே இல்லை. ஒரு இளம் மங்கையின் கனவுகள், பயங்கள் எல்லாம் அவருக்கும் இருந்தது. தன்னுடைய மக்களோடு இணைந்து மெசியா எப்போது வருவார் என்று அவரும் காத்திருந்தார். ஒரு நாள் ஆண்டவரே அவரை எதிர்கொள்கிறார். கடவுளை பார்த்தால் எல்லாம் செத்து போயிடுவாங்க என்று சொல்வதற்காகவோ என்னவோ சமனசு என்று லூக்கா நமக்கு சொல்லியிருக்கிறார், கபிரியேல் தூதர் என்று சொல்லியிருக்கிறார். கடவுள் என்ன சொல்கிறார் அதையே நாமும் இன்றைக்கு சிந்தித்து பார்க்க வேண்டும். மரியே மகிழ்ச்சியாயிரு, மரியே அஞ்சாதே, மரியே நீ தனிப்பட்ட விதத்தில் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறீர். பிரியமானவர்களே, இந்த ஜூபிலி ஆண்டில் மீண்டும் மீண்டும் நாம் இந்த வார்த்தைகளை கேட்போம். நம்முடைய பெயரை சொல்லி அஞ்சாதே, மகிழ்ச்சியாயிரு, நீ தனிப்பட்ட விதத்தில் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறாய், நான் உன்னோடு இருக்கிறேன். சொல்லப்பட்டது என்ன? நீ கருவுருவாய், கடவுளின் தாயை நீ பெற்றெடுப்பாய், கடவுளின் தாயாக இருந்து கடவுளின் மகனை பெற்றெடுப்பாய், கடவுளின் தாயாகுவாய். நான் கணவனை அறியேனே? நியாயமான கேள்வி. உன்னதரின் வல்லமை உன் மீது நிழலிடும், தூய ஆவியால் நீ பெற்றெடுப்பாய், கடவுளால் ஆகாதது எதுவும் இல்லை. உடனே இன்னொரு அடையாளமும் கொடுக்கப்பட்டது. உன்னுடைய உறவினர் மலடி, முதிர்ந்த வயதிலே அந்த எலிசபெத்து கருவுற்று 6 மாதம் ஆகிறது. இதோ ஆண்டவருடைய அடிமை, உமது வார்த்தையின்படியே எனக்காகட்டும். இதுதான் நம்பிக்கை. கடவுள் எல்லாம் வல்லவர், நல்லவர், என்னை ஏமாற்ற மாட்டார். சில பேர்கிட்ட நான் பேசும்போது நான் ஏதாவது செய்ய மாட்டேன்னு சொன்னால் உடனே அவங்க இல்லை நீங்கள் ரொம்ப நல்லவங்க, நீங்கள் செய்வீங்க அப்படின்னு சொல்லி ஐஸ் வைப்பாங்க. கடவுளை பார்த்து நம்ம ஒன்றும் ஐஸ் வைக்க வேண்டியதில்லை. நான் உனக்கு தண்டனை கொடுப்பேன் என்று சொன்னால் நீங்கள் தண்டிக்க மாட்டீங்க, நிச்சயமா அப்படி சொல்ல மாட்டீங்க என்று சொல்வார். பாருங்கள், மாதா சொல்வார், இதோ ஆண்டவருடைய அடிமை, உமது வார்த்தையின்படி எனக்காகட்டும். மகிழ்ச்சியால் நிறைகின்ற மரியா என்னவெல்லாம் அன்றிலிருந்து செய்கின்றார் பார்.
நம்முடைய நம்பிக்கை எப்படி புதுப்பிப்பது? ஆண்டவரே, உம் வார்த்தையை கேட்பேன், அதன்படி நடப்பேன், உமக்கு நான் அடிமையாவேன், உடனே புறப்பட்டு செல்வேன். எலிசபெத் அம்மாவோடு 3 மாதம் தங்கியிருந்து உதவி செய்யும், உம் புகழை பாடுவேன் ஆண்டவரே. ஆண்டவரே, உம் கட்டளைக்கு கீழ்ப்படிவேன் ஆண்டவரே. ஆண்டவரே, எல்லாரையும் அக்கறையோடு தேடுவேன் ஆண்டவரே. துயருற்றோருக்கு உதவி செய்வேன் ஆண்டவரே. துன்புறுவோருக்கு என் உடனிருப்பால் சக்தி அளிப்பேன் ஆண்டவரே. எல்லாரோடும் இணைந்து ஜெபிப்பேன் ஆண்டவரே. இதுதான் நம்முடைய நம்பிக்கையின் வெளிப்பாடாக இருக்க வேண்டும். பிரியமானவர்களே, இன்றைய கொடியேற்ற திருவிழாவன்று முக்கியமாக ஆண்டவர் இயேசு ஆலயத்திலே கண்டுபிடிக்கப்பட்டார். அந்த பகுதி லூக்கா நற்செய்தி 2ஆம் அதிகாரத்திலிருந்து வாசிக்கப்பட்டது. அதிலிருந்து சிலவற்றை சிந்தித்து பார்க்க உங்களை அழைக்கிறேன். முதல்ல பாருங்க, ஆண்டுதோறும் பாஸ்கா விழாவை கொண்டாட அவர்கள் போக வேண்டும். இந்த ஆண்டு இன்னும் கடவுள் தம்முடைய இரக்கத்தில் நமக்கு கொடுக்கிற ஆண்டுகளில் எல்லாம் மேன்மேலும் ஆண்டவரை தேடி போக வேண்டும். மனத்தில் கொள்ளுங்கள், ஒரு பக்கம் நமக்காக பிரசன்னமாயிருக்கிற ஆண்டவர், இன்னொரு பக்கம் சின்னஞ்சிறிய சகோதர சகோதரிகளில் துன்புறுகின்றவர்களில் பிரசன்னமாயிருக்கிற ஆண்டவர். ஒரு பக்கம் கோயிலுக்கு வருவது, திருப்பலியிலே பங்கெடுப்பது, இறை வார்த்தையை கேட்பது, நற்கருணை ஆண்டவரை ஆராதிப்பது, இன்னொரு பக்கம் தேவையில் இருப்பவர்களை தேடிச் சென்று ஆறுதல் அளிப்பது, நம்பிக்கை அளிப்பது. இதுதான் ஆண்டுதோறும் பாஸ்கா விழாவை கொண்டாட அவர்கள் போனார்கள் என்பதிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது. 2 கோயில்கள், அழகான ஜெயராக்கினி மாதா கோயில் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் முதியோர், வறியோர், ஏழை எளியோர் இவர்கள் இன்னொரு கோயில், வயதான பெற்றோர் இன்னொரு கோயில், நடக்க முடியாதோர் இன்னொரு கோயில். இந்த கோயிலுக்கும் வர வேண்டும், அந்த கோயிலையும் தேடி போக வேண்டும். ரெண்டாவது பாருங்க, ஆலயத்தில் இயேசு இருந்து விடுகிறார். 3 நாள் ஆன பிறகு மாதாவும் சூசையப்பரும் பிள்ளை சொந்தக்காரங்க கூட வரும்னு நினச்சாங்க, வரல. எப்படி திடுக்கிட்டு போனார்கள். அந்த நிகழ்வை நினைத்து பாருங்க. வந்து கடைசியா கோயிலில் பிள்ளையை பார்க்கிறார்கள். ஒரு பக்கம் அவருடைய புரிந்து கொள்ளும் திறன், இன்னொரு பக்கம் அவருடைய பதில்கள். இதை கண்டு என்ன செய்தார்களாம்? வியந்தார்களாம். நல்ல மனிதர்கள் வியப்பார்கள். நான் கூட பூத்தெளிக்கும் போது அந்த சின்ன பொண்ணு தியாவை பார்த்து வியந்தேன். எவ்வளோ பாசத்தோடு, பக்தியோடு, புன்முறுவலோடு அந்த குழந்தையும் சேர்ந்து பூ தெளிக்கின்றதே என்று பார்த்தேன். குழந்தைகளை பார்த்து வியப்புறுங்கள். உங்கள் கணவருடைய கடின உழைப்பை பார்த்து வியப்புறுங்கள். உங்கள் மனைவி வெளியிலும் வேலை பார்க்கிறார்கள், வீட்டிலேயும் வேலை பார்க்கிறார்கள். பின் தூங்கி முன் எழுகின்ற இந்த தாய்மார்களை எல்லாம் நினைத்து வியப்புறுங்கள். அன்றைக்கு மாதாவும் சூசையப்பரும் வியந்தார்கள். நம்பிக்கையாளர்கள் வியக்க வேண்டும். Do not take for granted people. பாராட்டுங்கள், வியப்புறுங்கள். செய்றீங்களா? குடும்பம் நல்லா இருக்கணுமா? நீங்க உண்மையாகவே நம்பிக்கையாளரா? மாதா வியந்தார்களே, சூசையப்பர் வியந்தாரே. The sense of wonder. நான் அடிக்கடி சொல்லுவேன் குருக்களுக்கு, குரு மாணவர்களுக்கு இந்த பகுதியை. 80 வயதிலும் மோசே வியந்தார். என்ன இது? இந்த முட்செடி பற்றி எரிகிறது, ஆனால் கருகி போவதில்லை. The sense of wonder. எனவே நான் போய் பார்க்க வேண்டும். வியப்பு இருக்க எல்லாம் எனக்கு தெரியும், யாரு என்ன செஞ்சாலும் பரவாயில்ல, மரம் மாதிரி சில பேர் இருக்கிறது. அவங்க பார்த்து வியப்பது ஒரு வேளை மொபைலா இருக்கும், இல்லைன்னா டிவியா இருக்கும்னு நினைக்கிறேன். நம்பிக்கையாளர்கள் வியந்து பார்க்க வேண்டும், பாராட்ட வேண்டும். சில பேர் என்னை பார்த்து கூட வியந்திருக்கிறார்கள், உற்சாகம் ஊட்டி இருக்கிறார்கள். எப்படி ஆண்டவரே இந்த பைபிள் ஃபுல்லா படிச்சுங்க, எவ்வளோ நேரம் ஆகுது? ஒரு பக்கம் படிச்சு ரெக்கார்ட் பண்றதுக்கே இவ்வளவு நேரம் ஆகுது, அதுல 10 தப்பு பண்ற நானு அப்படின்னு வியக்கிறார்கள். அவர்களெல்லாம் என்னுடைய நம்பிக்கை ஆழமாக்குகிறார்கள். வீண் புகழ்ச்சிக்காக ஆசைப்படக்கூடாது. உண்மைதான். எப்படி நேரம் கிடைக்கிறது பாருங்கள். எவ்வளவோ உழைப்பாளிகளை பார்த்து, ஆலயத்துக்கு அர்ப்பணிப்பவர்களை பார்த்து, கோயில் காரியங்களை ஈடுபடுபவர்களை பார்த்து நான் வியக்கின்றேன். வியந்தால் நன்றி கூறுவோம். பாருங்கள், அம்மா ஒவ்வொரு நாளும் என்னை பள்ளிக்கு அழைத்து வருகிறீர்களே, என்ன உங்கள் தியாகம். அப்பா, நீங்கள் படிக்கவில்லை என்றாலும் அதிகமாக நான் படிக்க வேண்டும் என்று நினைக்கிறீர்களே, எவ்வளவு நேசம் உங்களுக்கு.
அப்பா, நான் குழந்தையாயிருக்கும் போது நீங்கள் என்னை பார்த்துக் கொள்கிறீர்கள், உங்கள் முதிய வயதில் நான் உங்களை பத்திரமாக பார்த்துக் கொள்வேன், மீண்டும் நீங்கள் குழந்தையாவீர்கள். இதுதானே நம்பிக்கையாளர்களின் நம்பிக்கையின் வெளிப்பாடு என்று நான் நினைக்கிறேன். பாருங்க. இரண்டாவது பாருங்க, மாதா என்ன சொன்னாங்க? இந்த நற்செய்தியில் நம்ம கேட்டோம், உன் தந்தையும் நானும் அக்கறையோடு தேடினோமே. இன்னொரு மொழிபெயர்ப்பு, கவலையோடு தேடினோமே. இன்னொரு மொழிபெயர்ப்பு, ஏக்கத்தோடு தேடினோமே. உங்கள் குடும்பத்தார் மீது ஏக்கம் கொள்ளுங்கள், அக்கறை கொள்ளுங்கள், கவலை கொள்ளுங்கள். போற மாடு போகட்டும், வர மாடு வரட்டும்னு இருக்காதீங்க. ஐயோ காணாமே, எங்க இருக்கிற? இல்லம்மா டிராஃபிக் ஆயிடுச்சு, அதான் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. இதுதானே அக்கறை. அந்த மனுஷன் வரல, நல்லதுதான். ஒரு சீரியல் முடிஞ்சது, இன்னொரு சீரியல் பார்ப்போம். IPL match இன்னும் நிறுத்தி வச்சிருந்தாங்க, திருப்பி நடக்குது, பார்ப்போம். யாரு எப்போ வந்தா என்ன. இருமல், அக்கறை கொள்ளுங்கள். என்னாச்சு, டாக்டர் போய் பாருங்கப்பா என்று சொல்லுங்கள். பாருங்கள், உன் தந்தையும் நானும் அக்கறை கொண்டோமே. இந்த திருவிழா கொண்டாட்டத்தால் மற்ற நம்பிக்கையாளர்களை விட நம்முடைய நம்பிக்கையாளர்கள் ஒருவர் ஒருவர் மீது அக்கறை கொள்ள வேண்டும். சில பேர் நம்மளை இந்த கிறிஸ்மஸ் மெயிலில், ஈஸ்டர் மெயிலில், அந்த ஃபோன் காலில் தான் சேர்த்து வச்சிருப்பாங்க. அவங்களுக்கு இருக்கிற அக்கறை வருஷத்துக்கு 2 தடவை, அதுதான் அவங்களுடைய அக்கறை. அக்கறை கொள்ளுங்கள். சில பேர் யார்கிட்ட பேசக்கூடாதோ அவங்ககிட்ட தான் ஃபோனில் பேசிக்கிட்டு இருப்பாங்க. பேச வேண்டியவர்களை பற்றி விசாரியுங்கள். பிரியமானவர்களே, மாதா நமக்கு பாடம். மாதாவின் திருவிழாவை கொண்டாடுகிறோம். எத்தனையோ பேர் மீது அக்கறை கொள்ளாமல் இருக்கிறோம், கவலை இல்லாமல் இருக்கிறோம், ஏக்கம் இல்லாமல் இருக்கிறோம். இன்றைக்கு மாதா நமக்கு சொல்லுகின்ற பாடம், இதோ ஆண்டவருடைய அடிமை, உமது வார்த்தையின்படி எனக்காகட்டும் என்று சொல்லிவிட்டு எப்போதும் நான் ஜெபிக்கிறேன் என்று அக்கறை இல்லாமல் மாதா வாழவில்லை. அடுத்தது பாருங்கள், மாதா என்ன செய்தார்கள்? தன் கணவரை முன்னிலைப்படுத்தினார்கள். பாருங்க, நானும் அப்பாவும் தேடணும்னு சொல்ல, அப்பாவும் நானும் தேடணும். பாருங்க, வீட்டில் மற்றவர்களை முன்னிலைப்படுத்துங்கள், உங்கள் குழந்தைகளை முன்னிலைப்படுத்துங்கள். நீ கணவராய் இருந்தால் மனைவியை முன்னிலைப்படுத்து. நீ ஏறுமா பஸ்ஸில் அப்படிதான் சொல்லுவாங்க சில நேரத்தில். சில பேர் முன்ன ஓடி அவங்க ஏறிக்குவாங்க, மனைவி கீழே இருந்தாலும் கூட அப்படி ரேரா தான் பார்க்கிறோம். அதே அக்கறையை எல்லா விதத்திலும் காட்டுங்கள். பாருங்க, சாப்பாடு அவங்களுக்கு இருக்குதா? மற்றவர்களை முன்னிலைப்படுத்து. What is the secret of being happy? Try to become third. கடவுள் முதலிடம், அடுத்தவர்களுக்கு இரண்டாம் இடம், உனக்கு மூன்றாம் இடம். Become third in your life. Don't try to become first in your life. மூன்றாம் ஆளாக நீ மாற முடியுமா? சில நேரத்தில் பார்க்குறேன், சில இடங்களில் இந்த குடிகாரர்கள் எல்லாம் நிறைய செலவழிக்கிறாங்க. பிள்ளைங்களுக்கு சாப்பாடு போட வேண்டிய காசு, மனைவிக்கு நல்ல சேலை எடுத்து கொடுக்க வேண்டிய காசு எல்லாம் டாஸ்மாக்கிலே செலவழிக்கப்படுகிறது. நம்ம பங்குல யாராவது டாஸ்மாக்கிலேயே அதிக நேரம் செலவிட்டால் அல்லது இன்னும் கொஞ்சம் ஹை குவாலிட்டி வாங்கி குடிக்கிறவங்களா இருந்தா இன்னையிலிருந்து விட்டுடுங்க பாருங்க. அது சாத்தான். திருமுழுக்கு வாக்குறுதிகளை புதுப்பிக்கும் போது சாத்தானை விட்டு விடுகிறீர்களா? பத்தி பிடிச்சிக்கிட்டு மேலே வேற மெழுகலாம் ஊத்துது சுடுது, விட்டு விடுகிறேன். சாத்தான் யாரு? இந்த சாராயம்தான் சாத்தான். நம்ம டிரைவரை அமலோ நானும் அப்படி போகும்போது அங்கே ஹோலி கிராஸ் ஸ்கூல் தாண்டி இப்படி ரைட்டில் டேர்ன் பண்ணால் ஒரு டாஸ்மாக். நான் எப்போ பார்த்தாலும் அமல்கிட்ட சொல்லிட்டு சிரிக்கிறது, பாருப்பா கூட்டம் அப்படி அலமோதுது பாருப்பா, அலமோதுது பாருப்பா. உங்களுக்கு தெரியும், 2 நாள் முன்னாடி இந்த பொள்ளாச்சியில் அநியாயம் பண்ணாங்களே, அட்டகாசம் பண்ணாங்களே, அவங்களுக்கெல்லாம் வந்து தண்டனை, ஆயுள் தண்டனை கொடுக்கப்பட்டது என்று உங்களுக்கு தெரியும். அதில் பேர்லாம் படித்து பார்த்தேன், 2 பேர் கிறிஸ்தவனா இருக்கிறான். ஐயோ, எனக்கு மானமே போகிற மாதிரி இருக்குது. அந்த லிஸ்டில் அந்த 9 பேர் எப்படி ஒரு கிறிஸ்தவனாக இருந்து கொண்டு இப்படியெல்லாம் செய்ய முடிகிறது? என்னால் நம்பவே முடியவில்லை. ஏதாவது இந்த பெரிய குற்றவாளிகள் எல்லாம் இவற்றில் யாராவது கிறிஸ்தவர்களாக இருந்துவிடக் கூடாதே என்று எனக்கு ஆசையாக இருக்கும். பார்த்தா அப்படி 2 பேர். ரொம்ப மனசு வேதனையாக இருக்கிறது. பிரியமானவர்களே, நம்ம ஜெயிலில் இல்லைன்னு சொல்லலாம். நான் சொன்னேன், ஜெயிலுக்கு போகும்போதெல்லாம் தன் சகோதர சகோதரிகளை வெறுப்பவன் ஒவ்வொருவனும் கொலைகாரன். இங்க கொலைகாரர்கள் பலர் இங்கே உட்கார்ந்திருக்கிறோம். வெறுத்தால் நீ கொலைகாரன். இன்னும் ஜெயிலுக்கு போகல, ஆண்டவர் பார்வையில் மறந்து விடாது. அன்போடு அக்கறையோடு அடுத்தவர்களை முன்னிலைப்படுத்து. அவனுக்கும் குடும்பம் இருக்குப்பா, இந்த ஆட்களுடைய வயசெல்லாம் நான் பார்த்தேன், எல்லாம் 35 வயசு, 32 வயசு, ரொம்ப சின்ன பையனுங்க கிடையாது. எப்படி இந்த கொடூரம் மனிதர்களுக்கு வந்தது? எப்படி மற்றவர்களை கதற வைப்பது? உண்மையாகவே தாங்கிக் கொள்ளவே முடியும். அதுவும் ஒரு கிறிஸ்தவர் ஆண்டவருக்காக வாழ வேண்டும் என்று அழைக்கப்பட்ட கிறிஸ்தவர்கள் இப்படி அடுத்தவர்களை சித்திரவதை செய்து புலன் இன்பத்துக்காக எது வேண்டுமானாலும் செய்யலாமா என்ற கோபம்தான் எழுந்தது. பாருங்க மாதா, பாருங்க, நான் தான்ப்பா உன்னை தேடினேன், அப்பா வேண்டா வெறுப்போட கட்டாயத்தோட வந்தா இல்லை, உன் தந்தையும் நானும் அக்கறையோடு தேடினோமே. நம்பிக்கையாளர்கள் அக்கறை கொள்வார்கள், அடுத்தவர்களை முன்னிலைப்படுத்துவார்கள். சில ஊர்ல பார்க்குறேன் நான், இந்த திருவிழா சமயத்துல அடி தடி, ஏன்னா எனக்கு தான் ரைட்டு, சுரூபத்தை தூக்கிட்டு வர்றதுக்கு அவங்களுக்கு தான் ரைட்டா, முன்ன நடந்து போறதுக்கு அவங்களுக்கு தான் ரைட்டாம். ஐயோ, உங்களில் பெரியவன் கடைசியில் இருக்கட்டும் என்று ஆண்டவர் சொன்னார். அந்த ஆண்டவரை பின்பற்றினார், தாழ்நிலை நின்றோரை உயர்த்தினார் என்று சொன்ன மாதா, அந்த மாதா திருவிழாவில் நான் தான் பெரியவன். இவங்க மாதா திருவிழா கொண்டாட இருந்தாதே நல்லா இருக்கும்னு நான் சில சமயத்தில் நினைப்பது உண்டு. பாருங்க, அடுத்தது பாருங்க, இயேசு இல்லை, மனசு நிம்மதி இல்லை. இயேசு குழந்தையை முன்னிலைப்படுத்தினார்கள். இதுதான் நம்பிக்கை என்பது. ஐயோ பிள்ளையை காணாமே, பிறந்ததிலிருந்து ஒவ்வொரு நாளும் வியந்தார். முதல் வார்த்தையை பேசும்போது மாதா வியந்தார். மாதா குழந்தை உடலில் வளரும் போது இதயத்திலே குழந்தையை வளர விட்டு கொண்டே இருந்தார். சூசையப்பரும் அப்படித்தான். இவர்களுடைய மனசுல இயேசு வளர்ந்தார். 3 நாள் பிள்ளைய பார்க்கல, நிம்மதியா இருக்க முடிஞ்சுதான்? இருக்க முடியல. இந்த நம்பிக்கையின் ஆண்டுல எத்தனையோ பேர் ஜெபிக்காமல் ஆண்டவரிடமிருந்து தூரமாக இருக்கிறார். 3 நாள் இல்லை, 30 நாள் ஜெபிக்கிறதல்ல, 3 நாள் இல்லை, 10 நாள் ஆச்சு இறை வார்த்தை வாசித்து தூரமா இருக்கிறாங்க. ஒரு மாசம் ஆச்சு பூசையில பக்தியோடு பங்கு கொண்டு இப்படி இருக்கிறார். நிம்மதி இருக்குமா? இருக்காது. இறை வார்த்தையிலிருந்து விலகி போ, நிம்மதியாக இருக்க மாட்டாய். ஜெபிக்காமல் இரு, நிம்மதியாக இருக்க முடியாது.
பாருங்கள், ஆண்டவரை விட்டு தூரமாக ஆக நம்முடைய நிம்மதியை இழந்து விடுவோம். இன்றைக்கு நம்ம எல்லாருக்கும், எனக்கும் உங்களுக்கும் ஆண்டவர் சொல்வது, மனசு ஒண்ணுமே உறுத்தலையா? இன்னைக்கு காலையில ஜெபிக்காம விட்டுட்டியே, மனசு உறுத்தலையா? இன்னைக்கு இறை வார்த்தையை வாசிக்காமல் இருக்கிறாயே, மனசு உறுத்தலையா? மாதாவுக்கு உறுத்துச்சே பிள்ளைய காணான்னு. ஏன்னா இயேசு தானே அவங்களுக்கு சென்டர். உனக்கு யார் சென்டர்? நீ மொபைல் இல்லாம 3 நாள் இரு, அதெல்லாம் இருக்க முடியாது. டிவி இல்லாம ஒரு வாரம் இரு, இருக்க முடியாது. இயேசு இல்லாம இரு, ஒரு வாரமா ஒரு வருஷமும் இருக்கிற சில பேர் சொல்லுவார். இயேசு இல்லாமல் இருந்து விடாதீர்கள். இன்றைக்கு நான் சொல்லும் போது பிரியமானவர்களே, எனக்கும் நானே சொல்லிக் கொள்கிறேன், ஆண்டவர் வேண்டாம், அவர் இல்லாமல் நீ இறை வார்த்தையை பேச முடியாது. ஆண்டவருடைய வார்த்தையை வாசிக்க வேண்டும், கேட்க வேண்டாம். அவர் இல்லாமல் நீ வார்த்தையை கொடுக்க முடியாது. நற்கருணை ஆண்டவரை நீ ஆராதிக்க வேண்டும். இல்லை என்றால் உனக்கு நம்பிக்கை இல்லை, உன் மக்களுக்கும் நம்பிக்கை இருக்காது என்று ஆண்டவர் சொல்லிக்கொண்டே இருக்கிறாரே. பார், நம்பிக்கையை புதுப்பிப்பது இப்படித்தான். இறை வார்த்தை வாசிப்பு. இந்த நாட்களில் நான் இணை சட்டம், டியூட்ரானமி, ஜட்ஜஸ், இதை ரெண்டுத்தையும் எங்கள் அமலுக்கு தெரியும், இங்கிலீஷில் போட்டு கேட்டுக்கிட்டே இருக்கும். அவ்வளவு அருமையாக இருக்கிறது. ஆங்கிலத்திலே கேட்டோம். நான் அவர்கிட்ட சொன்னேன், அமல் கோச்சிக்காதீங்க, உங்களுக்காக தான் எப்பயும் தமிழில் கேட்குறேன், இது கொஞ்சம் இங்கிலீஷில் கேட்கணும் போல ஆசையாக இருக்குது, இந்த புத்தகம் மன்னித்து கொள்ளுங்கள், ஆங்கிலத்திலேயே நான் கேட்க விரும்புகிறேன், அதனுடைய டெப்த் எனக்கு நன்றாக புரியும் என்று சொன்னேன். எவ்வளவு அருமையாக இருக்கிறது இணை சட்டம், எவ்வளவு அருமையாக இருக்கிறது லேவியர் ஆகமத்தின் 2ஆம் பகுதி. படிக்க நேரம் இல்லை, கேட்க நேரம் இருக்க வேண்டும். அப்படித்தானே நம்பிக்கையை புதுப்பிக்க வேண்டும். நற்கருணை பலியிலே பக்தியாக பங்கு கொண்டு அப்படித்தானே நம்பிக்கையை புதுப்பிக்க வேண்டும். ஆண்டவரிடமிருந்து அந்நியமாக கூடாது. பிரியமானவர்களே, இன்றைக்கு ஆண்டவர் அழைக்கிறார். பயணம் செய்கிறோம், நம்பிக்கையில் அன்பு தாயை ஒத்திருப்போம், உதவி செய்ய விரைந்து செல்வோம், சட்டப்படி கோயிலில் செய்ய வேண்டியதை எல்லாம் செய்வோம். கானாவூர் திருமணத்தாருடைய கவலைகளை, ஏக்கங்களை, தேவைகளை புரிந்து கொண்டது போல புரிந்து கொள்வோம். துன்புறுவோர் அருகிலே நிற்போம். இது எல்லாவற்றுக்கும் சக்தி கொடுப்பது ஆண்டவருடைய வல்லமையுள்ள வார்த்தை, புனிதமிகு நற்கருணை. அன்பு தாய் அன்னை மரியா மீது சிறப்பான பக்தி. அந்த தாய் ஜெயராக்கினி தாய் நம் எல்லாருக்காகவும் பரிந்து பேசுவாராக. ஆமென்.